குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை, ஏழு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து, வளர்பிறை நவமி திதி அதிகாலை பனிரெண்டு இருபத்தைந்து மணி வரை. அதன் பின் தசமி திதி. பூசம் நட்சத்திரம் காலை பத்து முப்பத்தொன்பது மணி வரை. அதன் பின் ஆயில்யம் நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. ஏமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் தனுசு. பொது முகூர்த்த நாள். சூரிய உதயம் காலை ஆறு பதினோரு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி இரண்டு மணி. சந்திர உதயம் மதியம் இரண்டு பதினாறு மணி. அஸ்தமனம் நாளை அதிகாலை இரண்டு பதினெட்டு மணி. மேஷராசி அன்பர்களே, நெருக்கடி நீங்கி நன்மை காணும் நாள். சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர்கள். உழைப்பு அதிகரித்தாலும் உங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நிதிநிலை உயரும். அலுவலக பிரச்சினைகள் விலகும். கவனமாக செயல்பட்டு வேலைகளை வெற்றியாக்குவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். யோசித்து செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். உங்கள் முயற்சி லாபமாகும். மிதுன ராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். வரவு செலவில் கவனமாக இருப்பது அவசியம். எதிர்பார்த்த தகவல் வரும். சிலர் புதிய முயற்சியை மேற்கொள்வீர்கள். வியாபாரம் முன்னேற்றமடையும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். கடகராசி அன்பர்களே, தெளிவுடன் செயல்பட வேண்டிய நாள். நேற்று வரை இருந்த நெருக்கடி விலகும். செயலில் குழப்பம் உண்டாகும். ஒரே நேரத்தில் பல வேலைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். சிறு வியாபாரிகளுக்கு ஆதாயம் கூடும். உறவினர் வருகையால் குடும்பத்தில் கலகலப்பு இருக்கும். சிம்மராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும். பணியிடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். உடன் பணிபுரிவோரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பாராத நெருக்கடியை சந்திப்பீர்கள். வியாபாரத்தில் சில பிரச்சனைகள் தோன்றும். கன்னிராசி அன்பர்களே, அமைதியாக செயல்பட்டு ஆதாயம் காண்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். நெருக்கடிகளிலிருந்து விடுபடுவீர்கள். பொருளாதார நிலை உயரும். நினைத்த வேலையை முடிப்பீர்கள். வியாபார முயற்சி வெற்றியாகும். உடல்நிலையில் ஏற்பட்ட சங்கடம் விலகும்.
துளாராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக செயல்பட்டு முயற்சியில் வெற்றியடைவீர்கள். வியாபாரத்தில் முன்னேற்றம் தோன்றும். பணியிடத்திலிருந்த பிரச்சனை விலகும். இழுபறியாக இருந்த விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். நிதி நிலை உயரும். உடல்நிலை சீராகும். விருச்சிக ராசி அன்பர்களே, நெருக்கடிகள் நீங்கும். வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். மனதிலிருந்த குழப்பம் விலகும். பெரியோர் உதவியால் உங்கள் வேலைகள் நடந்தேறும். பழைய பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். சங்கடங்களை கடந்து சாதனை புரிவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். உங்கள் வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. மனதில் இனம் புரியாது குழப்பம் ஏற்படும். நன்றாக பழகியவர்களும் உங்களை புரிந்து கொள்ளாமல் போவர். எதிலும் விழிப்புடன் செயல்படுங்கள். கடுமையாக உழைப்பீர்கள் என்றாலும் வேலைகள் இழுபறியாகும். மகர ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். முயற்சி வெற்றியாகும். நீண்ட நாள் முயற்சி இன்று நிறைவேறும். பொருளாதார சிக்கல் நீங்கும். எதிலும் அவசரம் வேண்டாம். சூழ்நிலையை உணர்ந்து அதற்கேற்ப நிதானமாக செயல்படுங்கள். கும்பராசி அன்பர்களே, சாதகமான நாள். உடல்நிலையிலிருந்து சங்கடம் விலகும். வருவாய் அதிகரிக்கும். வியாபார பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். குடும்பத்தினர் விருப்பங்களை பூர்த்தி செய்வீர்கள். உங்களது முயற்சி ஆதாயமாகும். திட்டமிட்டிருந்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். மீனராசி அன்பர்களே, எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். பிள்ளைகளுக்காக நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். சொத்து பிரச்சனை தீரும். இழுபறியாக இருந்த வேலைகளை இன்று நடத்தி முடிப்பீர்கள். உங்கள் செல்வாக்கு உயரும்.